Hello friends, welcome to Lora kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டில் முட்டை பெப்பர் கிரேவியும் மணக்க மணக்க ரசமும் தான் என்னோடய ஸ்டைலில் வைக்க போகிறோம். முதல்ல முட்டை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்க. அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் வச்சுக்கலாங்க. இஞ்சி ஒரு துண்டு எடுத்துருக்கோங்க. தோல் சீவி நறுக்கி சேர்த்திருக்கேன். சின்ன வெங்காயம் 5, பூண்டு வந்து ஒரு 10 சேர்த்திருக்கேன். சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கேங்க. அது ஒரு பக்கம் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து வேக வச்சு 5 முட்டைகளை சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு அது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கிறேங்க. முட்டை, எண்ணெய், நம்ம போட்ட பொடி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாங்க. இந்த முட்டை கிரேவி சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி சுடுசாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
முட்டையை இப்படி எண்ணெயோட பொடி சேர்த்து பெரட்டி செய்யும்போது சுவை கூடுதலாக இருக்குங்க. அதுக்காக தான் இப்படி செய்கிறோம். இப்போ அரைச்சி வச்ச விழுதை சேர்த்திக்கலாங்க. இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், சோம்பு சேர்த்து அரைச்சிருக்கோங்க. போட்டு நல்லா பெரட்டி விடுவோங்க. பச்சை வாசம் ஃபுல்லாக போகட்டும். பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நான் ஒரு 3 தக்காளி எடுத்து அரைச்சி எடுத்துருக்கேங்க. அந்த அரைச்ச தக்காளி பேஸ்ட்டையும் இதோடு சேர்த்து நல்லா கலரி விடலாங்க. நல்லா கலரி விட்டு மறுபடியும் இந்த தக்காளியோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரட்டுங்க. இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. எப்பயுமே சமையலுக்கு நான் கல் உப்பு தாங்க சேர்த்துவேன். சாப்பிடும்போது உப்பு பத்தலைன்னா மட்டும்தாங்க அந்த தூள் உப்பு சேர்த்திக்கிறது. இப்போ பாருங்கள், நல்லா தக்காளியும் கொதித்து வந்துருச்சு. தக்காளி கொதிக்கும் போது நல்லா தண்ணி விடுங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கும்போது பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நமக்கு முட்டை பெப்பர் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ரசம் வச்சிடலாம். ரசம் வைக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கோங்க. கடுகு பொரிஞ்சோடனே
ஜீரகம், மிளகு, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்து நல்லா கொரகொரப்பாக மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துருக்கோங்க. அந்த கலவையை சேர்த்திடலாம். இப்போது தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாங்க. இப்படி நம்ம செய்யும் பொழுது சிம்மில் தான் கண்டிப்பாக இருக்கணுங்க. அப்போ தான் இந்த பொருட்கள்லாம் தீயாது. இது மாதிரி ரசத்துக்கு அரைச்ச பொருட்களை எண்ணெயில் வதக்கி செய்யும் பொழுது அதுக்கு ஒரு மணமும் ருசியும் கிடைக்குங்க. அதனால தான் நம்ம இப்படி செய்கிறோம். புளியும் தக்காளியும் சம அளவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கோங்க. அதுவும் சேர்த்திக்கலாம். இப்போது ரசத்துக்கு தேவையான தண்ணி மற்றும் உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. நுர கட்டினோன்னு மல்லித்தழை தூவி இறக்கிடலாங்க. மணக்க மணக்க ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு பக்கம் நாம் ரெடி பண்ணி வச்ச முட்டை கிரேவியும் ரெடி ஆயிடுச்சுங்க. முட்டை பெப்பர் கிரேவி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. மேலாக பெப்பர் தூவி விட்டுருக்கோம். இப்போ நல்லா கலரி விட்டுடலாங்க. என்னோடய ஸ்டைல் முட்டை கிரேவியும் ரசமும் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி சுவையில் நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். லைக் பட்டன் அமுக்கும்போது ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் காட்டும். ஹைப்பும் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ நிறையா பேர்த்துக்கு காட்டுங்க. Thank you.